ப்ரெஷர் குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பும் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பும் எடுத்துகிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கூட 2 தக்காளி, ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். இது கூட
ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணி மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 4 விசில்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். 4 விசில்ஸ் வந்ததும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் ஓப்பன் பண்ணாமல் வச்சிடலாம். இப்போ சாம்பாருக்கு நம்ம காயெல்லாம் வேக வச்சுக்கலாம். அதுக்கு நான் வந்து பீன்ஸு, அவரைக்காய், முள்ளங்கி, கத்தரிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அதை அப்படியே மூடி வச்சு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 6 நிமிஷம் ஆகிடுச்சு. காய்கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதில் நம்ம பருப்பை மசிச்சு ஆட் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்து அந்த வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துருங்க. அதையும் நம்ம சேர்த்து மசிச்சோன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு மிச்சம் உள்ள அந்த வேக வச்ச பருப்பு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் மசிச்சுட்டு அதையும் அந்த வெந்துட்டுருக்க காய்கறி கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் அளவு இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பருப்பு சேர்த்ததுனால நம்ம அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருக்கலாம், இல்லைனா அடி பிடிச்சிரும். இப்போ இதில் நான் சக்தி சாம்பார் பவுடர் ஆட் பண்ண போகிறேன். நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்தலைனா கூட திரும்ப கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து மாங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சாம்பாரை மீடியம் ஹீட்டில் வச்சு கொதிக்க வைக்கலாம். இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம், இல்லைனா அடி பிடிச்சிரும். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. ஒரு 2 மினிட்ஸ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக வெல்லம் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை சிம்மிலேயே வச்சுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். 5 மினிட்ஸ் சிம்மிலேயே வச்சு குக் பண்ணிவிட்டு மாங்காயெல்லாம் குக் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள், ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயத்தை நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் இதை நம்ம சாம்பாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ சக்தி சாம்பார் பவுடர் யூஸ் பண்ணி ஒரு டேஸ்டியான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சாதத்தோட ஒரு சைட் டிஷ் ஆட் பண்ணி சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி, ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.